இலங்கையில் ஏகேடிஆரின் சிஸ்டம் சேஞ்ச் கொட்டொலிக்கும் அந்த இலக்குக்கும் இப்போதைய உள்ளூராட்சி தேர்தலுக்காக முன்வைக்கப்படும் வெற்றி நமதே ஊரெமதே என்ற கொட்டொலிக்கும் இவ்வாறான மறுபக்கங்கள் இருப்பது யதார்த்தமானவை. அமெரிக்காவிலிருந்து அதன் two point two Donald Trump இலங்கை தீவை நோக்கியும் சொடுக்கிய வரி உயர்வுக்கான நகர்வில் தற்போது வாஷிங்டனில் ஸ்ரீலங்கா தலைகள் பேச்சுக்களை நடத்தி ஒரு சமரசத்தை எட்டிக்கொண்டதான கதைகளெல்லாம் வந்தாலும் இலங்கை தீவு குடிமக்களில் வறுமை கணிசமாக இருப்பதான அறிக்கையிடல்கள் வரத்தான் செய்கின்றன. அமெரிக்க அரசு தலைவர் அண்மையில் விதித்த உயர் வரியிலிருந்து தப்பித்துக் கொள்ளும் வகையில் கொழும்பு அதிகார மையம் சில சமரச நகர்வுகளை எடுத்துக்கொண்டாலும் இப்போது மறுபுறத்தே ஐரோப்பிய ஒன்றியம் இலங்கைக்கு வழங்கும் GSP பிளஸ் எனப்படும் பொதுமைப்படுத்தப்பட்ட முன்னுரிமை திட்ட வரிச்சலுகை தொடர்வது குறித்த இன்னொரு சவாலான நிலையை ஸ்ரீலங்கா எதிர்கொள்கின்றது. அந்த வகையில் இந்த வரிச்சலுகையை இலங்கைக்கு தொடர்ந்தும் வழங்குவது குறித்த ஒரு முடிவை எடுப்பதற்கான கண்காணிப்பு குழு ஒன்று நாளை மறுதினம் இருபத்தி எட்டாம் தேதி முதல் எதிர்வரும் மே மாதம் ஏழாம் தேதி வரை இலங்கையில் தங்கி தனது கண்காணிப்புகளை மேற்கொள்ள உள்ளது. இந்த குழு தனது GSP பிளஸ் கண்காணிப்பையும் அதேபோல மே ஆறாம் தேதி இடம்பெறும் உள்ளூராட்சி தேர்தலையும் ஓரக்கண்ணால் பார்த்துவிட்டு கிளம்ப உள்ளதாக தெரிய வருகிறது. ஐரோப்பிய ஒன்றியத்தை பொறுத்தவரை தாம் வழங்கும் GSP பிளஸ் சலுகையை பெறும் நாடு ஒன்று அதற்கான நிபந்தனைகளை தனது நாட்டில், அதாவது உள்ளூரில் பூர்த்தி செய்து கொள்கின்றதா என்பதை அறிவது முக்கியமான ஒரு கடப்பாடாக உள்ளது. அந்த வகையில் தற்போது அவ்வாறான ஒரு களப்பயணத்தை நாளை மறுதினம் ஐரோப்பிய ஒன்றிய குழு இலங்கையை நோக்கி செய்யவுள்ளது. ஐரோப்பிய ஒன்றிய குழு மேற்கொள்ளும் இந்த பயணத்தின் நோக்கம் ஸ்ரீலங்காவில் நடைமுறையில் உள்ள பயங்கரவாத தடை சட்டம் உட்பட்ட இலங்கையின் மனித உரிமை நிலவரங்கள், அந்த தீவில் தொழிலாளர்களுக்கு வழங்கப்படும் உரிமைகள், சுற்றுச்சூழலுக்குரிய பாதுகாப்பு, நல்லாட்சியின் தராதரம் ஆகியவற்றை உள்ளடக்கிய அவர்களின் டிக் பாக்ஸ் பட்டியல் நிரப்பப்பட உள்ளது. ஸ்ரீலங்காவை பொறுத்தவரை இருபத்தி ஏழு உறுப்பு நாடுகளையும் நானூற்றி ஐம்பது மில்லியன் நுகர்வோரையும் கொண்டுள்ள ஐரோப்பிய ஒன்றிய சந்தை அதற்கு மிக மிக முக்கியமானது. இலங்கையின் மிகப்பெரிய இரண்டாவது பெரிய ஏற்றுமதி சந்தை ஐரோப்பிய ஒன்றியம் என்பதால் இந்த GSP பிளஸுக்குரிய கள ஆய்வு அதற்கு தற்போது முக்கியமாக உள்ளது.
ஆனால் என்னதான் இந்த கள ஆய்வுகளில் இலங்கைக்கு ஒரு சவால் நிலை இருப்பதாக பொத்தாம் பொதுவாக கூறப்பட்டாலும் இந்த கள ஆய்வுகளின் முடிவில் ஏதோ ஒரு வகையில் தமக்கு சாதகமான முடிவுகளை பிரசல்ஸில் இருந்து அண்மை காலமாக ஸ்ரீலங்கா அரசாங்கங்கள் பெற்று வருவதால் இந்த முறை ஆட்சி மாற்றத்தின் ஊடாக வெளிப்பட்ட Anura தரப்புக்கும் பிரசல்ஸ் இந்த கனிவான பார்வையை காட்டும் எனவே எதிர்பார்க்கப்படுகின்றது. அதாவது இலங்கைக்கு தொடர்ந்தும் GSP பிளஸ் வரிச்சலுகை கிட்டிக்கொள்ளும் அறிகுறிகள் ஏற்கனவே வெளிப்பட்டுள்ளன. உள்ளூரில் இவ்வாறான நகர்வுகள் இடம்பெற பிரித்தானியாவில் ஈழத்தமிழர்களால் நிர்வகிக்கப்படும் ஆலயங்களில் ஒன்றான லண்டன் ஈலிங்கம்மன் கோவிலுக்கு நைனாதீவு விகாரையின் தலைமை பிக்குவும் இன்னொரு முக்கியமான பௌத்த பிக்குவும் நேற்று பிரசன்னப்பட்டிருந்தமை உற்றுநோக்கலுக்குள்ளாகியுள்ளது. ஆன்மீக பாரம்பரிய அடிப்படையில் இந்த பிரசன்னம் இடம்பெற்றதாக நைனாதீவு விகாரையின் தலைமை பிக்குவின் பிரசன்னத்துக்கு வியாக்கியானம் கொடுக்கப்பட்டாலும் தையிட்டி விகாரை ஆக்கிரமிப்பு போன்ற அரசியல் நிகழ்ச்சி நிரல்களுடன் தொடர்புடைய நைனாதீவு விகாரையின் தலைமை பிக்கு இந்த நேரத்தில் ஈலிங்கம்மன் கோவில் பிரகாரத்தில் பூசைத்தட்டுடன் நின்றமை சற்று அசாதாரண ஒரு நகர்வாகவும் இருக்கக்கூடும். ரணிலின் ஆட்சி காலத்தில் ஜிடிஎஃப் எனப்படும் உலகத் தமிழர் பேரவை பௌத்த முகங்களின் பிரசன்னத்துடன் காட்சிப்படுத்திய இமாலய பிரகடனம் இறுதியில் அடிவாங்கி பின்வாங்கிய நிலையில் இப்போது நைனாதீவு விகாரையின் தலைமை பிக்கு லண்டனில் அதிகமான ஈழத்தமிழ் பக்தர்களை கொண்ட ஈலிங் அம்மன் கோவிலில் பிரசன்னப்பட்டுள்ளமை வெறும் ஆன்மீக பாரம்பரியத்தின் அடிப்படையிலானதா அல்லது அரசியல் காரணங்களுடன் தொடர்பு பட்டுள்ளதா என்பதில் சில ஐயங்கள் இருக்கத்தான் செய்கின்றன. இதற்கிடையே இன்னும் பத்து நாட்களில் உள்ளூராட்சி தேர்தல் களம் இடம்பெறவுள்ள நிலையில் அந்த தேர்தல் களத்தை மையப்படுத்திய இறுதி வார பரப்புரைகள் எதிர்வரும் திங்கட்கிழமைக்குள் நுழையவுள்ள பின்னணியில் தற்போது வடக்கில் ஏகேடிஆர் மற்றும் அவரது அமைச்சரவை முகங்கள் அதிகமாகவே பிரசன்னப்பட்டுள்ளன. கடந்த வருடம் இடம்பெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் யாழ்ப்பாணம் உட்பட்ட இடங்களில் அதிசயமாக தமது தரப்புக்கு கிட்டிய வாக்கு வீதம் எதிர்வரும் தேர்தல் களத்தில் கிட்டிக்கொள்ளாமல் விட்டால் அது ஒரு முக்கியமான குறியீட்டு செய்தியை உள்ளூருக்கும் உலக அரங்குக்கும் வழங்கிக் கொள்ளும் என்பதால் வடக்கு உட்பட்ட தமிழர் தாயக பரப்பில் இயலுமானவரை தமக்குரிய வாக்குகளை கவர வெற்றி நமதே ஊரெமதே என்ற tamil கொட்டொலியின் கீழும் ஏகேடிஆர் தரப்பின் பரப்புரை நகர்வுகள் இடம்பெற்று வருகின்றன. அந்த வகையில் இன்று ஏகேடிஆர் மீண்டும் ஒரு முறை வடக்கில் பிரசன்னப்பட்டார். வவனியாவில் இன்று காலை பிரசன்னப்பட்ட அவர் வவனியாவில் வவனியா தெற்கு tamil பிரதேச சபை எனவும் வவனியா தெற்கு சிங்கள பிரதேச சபை எனவும் இருக்கும் சபைகள் உட்பட்ட வவனியாவின் உள்ளூராட்சி மையங்களில் தனது பரப்புரைகளை நடத்தி கொண்டார். வவனியா நகரசபை மைதானத்தில் ஏகேடிஆரின் பிரதான பரப்புரை இடம்பெறும் வகையில் நிகழ்ச்சி நிரல்கள் இருக்க அவரது வவனியா பயணத்தை மையப்படுத்தி ஒரு நீதிகோரல் ஒன்று கூடலை செய்யும் நிரல் tamil மக்களின் முற்றங்களில் வலிந்து காணாமலாக்கப்பட்ட மாந்தர்களின் உறவினர்களிடம் இருந்தது.
இந்த ஒன்று கூடலை தடுக்கும் வகையில் ஸ்ரீலங்கா காவல்துறை வழமை போலவே நீதிமன்றத்தில் தடை உத்தரவு ஒன்றை கோரிக்கொண்டாலும் ஸ்ரீலங்கா காவல்துறையின் இந்த கோரிக்கை நீதிமன்றத்தால் நேற்று நிராகரிக்கப்பட்டது. வவுனியா மட்டுமல்ல, யாழ்ப்பாணம் உட்பட்ட ஏனைய வடக்கின் இடங்களிலும் ஏகேடிஆரின் அமைச்சக முகங்கள் வாக்கு வேட்டைக்கான பரப்புரைகளில் தீவிரமான கரத்துண்டுகளை நீட்டி வருவதை காண முடிகிறது. அந்த வகையில் கீரிமலையில் அமைந்துள்ள அரசு தலைவர் மாளிகையை வடக்கு மக்களின் சேவைக்கு வழங்குவது குறித்த கலந்தாய்வு ஒன்று ஏகேடிஆரின் நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சர் Anura கருணாதிலகவனால் நேற்று கீரிமலையில் நடத்தப்பட்டது. இதேபோல வடக்கிலுள்ள tamil அரசியல்வாதிகள் கடந்த எழுபது வருட காலமாக tamil மக்களை ஏமாற்றி வருவதாக ஏகேடிஆரின் வலது கர தளபதிகளில் ஒருவரும் ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தின் ஏகேடிஆர் தரப்பு அவை முதல்வருமான அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா முழங்காவில் பகுதியில் குற்றஞ்சாட்டிக் கொண்டார். அத்துடன் tamil அரசியல்வாதிகள் வடக்கின் அபிவிருத்திக்கென வழங்கப்பட்ட அரச பணத்தை திருப்பி அனுப்பியதாகவும் அவர் குறைப்பட்டுக் கொண்டார். ஆனால் இவ்வாறாக கொழும்பால் ஒதுக்கப்பட்ட நிதியை செலவீனம் செய்து கொள்ள வேண்டுமானால் அதற்கு கொழும்பில் உள்ள அதிகாரிகளால் உரிய காலத்தில் அனுமதி வழங்கப்பட வேண்டும் என்ற நியதி குறித்தும் அவ்வாறாக வழங்கப்படும் அனுமதிகளால் ஏற்பட்ட தாமதங்கள் குறித்தும் பிமல் ரத்நாயக்கா தனது உரையில் சொல்லிக் கொள்ளவில்லை. பொதுவாகவே ஸ்ரீலங்காவின் நிதியமைச்சர் என்ற வகையில் முதன்மை தலையாரிகளால் பாதீடுகள் அறிவிக்கப்படுவது வழமை. அவ்வாறாக அறிவிக்கப்படும் பாதீட்டு அறிவிப்புகளில் வடக்கு கிழக்குக்கான நிதியும் அறிவிக்கப்படும். ஆனால் நாடாளுமன்ற அரங்கில் முதன்மை தலையாரிகள் அறிவிப்பது போல உண்மையில் ஸ்ரீலங்கா திரைசேரி இந்த நிதியை ஒதுக்கிக் கொள்கின்றதா என்ற விடயத்தில் ஒரு முக்கியமான வினா இருக்கத்தான் செய்கிறது. இவ்வாறான யதார்த்தமான வினாக்கள் இருந்தாலும் நிதி கொள்ளை மற்றும் நிதி மோசடிகள் இடம்பெறும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு இனிமேலும் நிதியை வழங்கிக் கொள்ளப் போவதில்லை என நேற்று அனுராதபுரத்தில் மீண்டும் ஒரு முறை தெரிவித்த பின்னர்தான் இன்று ஏகேடிஆர் வவுனியாவுக்கு நகர்ந்தார். வடக்கில் மட்டுமல்ல கிழக்கிலும் திசைகாட்டி முகங்களின் பரப்புரைகள் தீவிரமாக இடம்பெற்றுக் கொள்கின்றன. இவ்வாறாக வடக்கு கிழக்கில் திசைகாட்டி முகங்களின் பரப்புரைகள் இடம்பெற அதற்கு மறுபுறத்தே ஏகேடிஆர் தரப்பை வேற்றுமையில் ஒற்றுமை கண்டு tamil தேசிய கட்சி தலைகள் வறுத்தெடுத்து கொண்டாலும் எதிர்த்து கொண்டாலும் tamil மக்களின் வாக்குகளை எடுக்கும் விடயத்தில் tamil தேசிய கட்சிகளுக்குள்ளே ஒரு குடுமிப்பிடி தொடர்வது வேறு கதை. ஏகேடிஆர் தரப்பை பொறுத்தவரை தமது சிஸ்டம் சேஞ்ச் ஆட்சியால் மக்களின் வாழ்வு உயரும் என்ற வார்த்தை யாலங்கள் விடுக்கப்பட்டாலும் இலங்கையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடிக்கு பின்னர் நாட்டில் வதியும் மூன்றில் ஒரு பங்கு மக்கள் கடுமையான வறுமை நிலையில் உள்ளதாக உலக வங்கி இந்த வாரம் ஒரு அறிக்கையிடலை செய்துள்ளது. உலக உணவு திட்டம் இலங்கை குறித்து ஏற்கனவே வெளியிட்ட அறிக்கையில் இலங்கை தீவில் கடந்த ஐந்து ஆண்டுகால பகுதியில் அந்த தீவில் வாழும் ஐந்து வயதுக்குட்பட்ட சிறார்களின் ஊட்டச்சத்து குறைபாடு அதிக அளவில் வெளிப்படுவதான அவல அறிக்கை ஒன்று வெளிப்பட்ட நிலையில் அந்த தரவையும் தனது அறிக்கையிடலில் சுட்டிக்காட்டிய உலக வங்கி இலங்கையில் உள்ள இருபத்தி நான்கு புள்ளி ஐந்து சதவீத மக்கள் அபாயகரமான வறுமைக்குள் இருப்பதாக குறிப்பிட்டுள்ளமை அரச தரப்புக்கு நிச்சயமாக நற்சகுனமே அல்ல.